வணக்க நண்பர்களே. ஆண் வாரிசை தேடிய அப்பாவின் முயற்சியில் அடுத்தடுத்து மண்ணள்ளி போட்ட மூன்று மூதேவிகளின் முதலாவது மூதேவி நான். அப்பா அல்பாயுசில் போனதால் அடுத்தடுத்து மூதேவிகளின் படையெடுப்பு நின்று போனது. முதல் தங்கைக்கு எனக்கு முன்னே ஆண் துணை தேவைப்பட்டதோ என்னவோ, யாருக்கும் தெரியாமல் காதல் திருமணம் செய்து கொண்டு எல்லோருக்கும் தெரியும்படி வாழாவெட்டியாய் திரும்பி வந்தாள். இரண்டாவது தங்கை பிறக்கும்போது சிறிய ஊனத்துடன் பிறந்துவிட்டாள். உயிரோடு சேர்த்து அப்பா ஊதியத்தையும் எடுத்து சென்று விட்டதால் படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் துணி மடிக்க சென்று விட்டேன். பதினைந்து வருட உழைப்பில் இரண்டு தங்கைகளுக்கு திருமணம் செய்துவிட்டு திரும்பி பார்க்கின்றேன். இன்று என்னை திரும்பி பார்க்க எந்த ஆண்மகனும் இல்லை. ஒரு நாள் குளித்து முடித்ததும் கண்ணாடி முன் நின்றேன். இடையை கடந்தும் ஆடிக்கொண்டு இருந்த கூந்தல் இப்போது தோள்வரை மட்டுமே தொங்கிக் கொண்டு இருந்தது. முன்னெற்றியில் விழுந்து முகம் மறைத்த முடியெல்லாம் வறண்டு விழுந்திருந்தது. கொஞ்சம் பின்னால் இருந்த முடியெடுத்து மூடி மறைத்தேன். காணாமல் போன அடர்த்தியான புருவங்களை மையிட்டு மறைத்தேன். கண்களுக்குள் விழுந்த பல்லாங்குழியை கலர் பவுடரால் நிரப்பினேன். சுருக்கத்தை மறைக்க ஒரு கிரீம், கருப்பை வெளுக்க ஃபேர் அண்ட் லவ்லி, வயதை குறைத்து காட்ட முதுகு பக்கம் ஜன்னல் வைத்த ஜாக்கெட்டு, உலர்ந்து போன உதடுக்கு உயிர் கொடுக்க விதவிதமான சாயங்கள், கொஞ்சம் எடுப்பாய் தெரிய ஹீல்ஸ் வைத்த செப்பல்கள், இப்படி என்னென்னவோ செய்து பார்த்தாலும் யாரோ ஒரு ஆணை ஏமாற்ற பார்க்கின்றேன் என்ற குற்ற உணர்ச்சி மட்டும் போகவே இல்லை. பருவம் வந்த காலத்தில் என்னை பார்க்க நிறைய பேர் இருந்தார்கள். கர்வமாக இருந்தது. பருவம் போனதும் பார்க்க ஆளில்லை. கர்வத்தோடு சேர்த்து தன்னம்பிக்கையும் போகாமல் இருக்க ஹிந்துஸ்தான் லிவரோடு போராடி கொண்டிருக்கின்றேன். என்னிடம் அன்போடு பழகும் ஒவ்வொரு ஆணையும் ஒருவேளை இவன்தான் கணவனாக வருவானோ என்று கட்டில் வரை இழுத்துச் சென்று பின் கனவுக்கு தாப்பாலிட்டு வெளியே விரட்டுகின்றேன். பேருந்தில் யார் உரசினாலும் முன்போல் கோபம் கூட வருவதில்லை. வயதுக்கு வந்து இருபது வருடம் வாழலாம் என்று அரசாங்கம் அறிவித்த வயதிலிருந்தும் பதிமூன்று வருடம் இப்படியெல்லாம் தகுதிகள் இருந்தும் பாரம் சுமக்கும் முதல் பெண்ணாய் பிறந்ததுதான் நான் செய்த பாவமா? ஆண் வாரிசை தேடும் ஆண்களுக்கு கூட அந்த ஆணை பெற்றுத்தரக்கூடிய தகுதியை பெண்களுக்குத்தான் கொடுத்திருக்கின்றான் என்பது ஏன் புரிய மறுக்கின்றது? ஆண் வாரிசுக்கான தேடலில் மிதிப்பட்டு அழிந்து போகும் பெண்ணினத்தின் வலியை மாதந்தோறும் விளக்க முடியாமலும் விளக்க முடியாமலும் கருவறுத்து கொண்டு இருக்கின்றேன் கருவாகாமலேயே. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.